ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க Kavithakumar. லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நம்மளே எப்படி சுயமாக சுயதொழில் பண் பண்ணணுன்றதை தான் இந்த வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் பெண்களுக்கோசரம், எப்படி வாழ்க்கையில் நம்ம சுயதொழில் செஞ்சு முன்னேறணுன்றதுக்கோசரம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா என்னுடைய கடையிலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். இந் என் கடையில் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த மாதிரி வத்தல் பேக்கெட் தான் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. ஏன்னா என்னுடைய கடைக்கே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு சரத்துலேருந்து நாலு சரம் வந்து சேல் ஆகும். எனக்கு ரெகுலராக பார்த்திங்கன்னா ஒரு டென் இயர்ஸாக நம்ம கடைக்கு போடுறவர் பார்த்திங்கன்னா சென்னை போய் அவங்க பசங்களோட செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ரீசனாக நமக்கு இந்த வத்தல் போடுறவங்க வந்து யாருமே கிடைக்கல. இந்த வத்தல் சரம் பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்கும். நமக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸும் நமக்கு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் லாபமும் கிடைக்கும். ஒரு நாலு பேக்கெட் நான் விற்றேன்னா பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எயிட்டி ருபீஸ் கிடைக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துடுவேன். கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த வத்தல் போடுறதுக்கே நிறைய டிமாண்ட். அவர் இல்லாதனால என் நானும் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறேன், நமக்கு இந்த மாதிரி ப்ராப்பராக வத்தல் போட்டு கொடுக்குறவங்க கிடைக்கல. ஏன்னா நமக்கு ரெகுலராக இந்த வத்தல் ஓடுறது, ஏன்னா நமக்கு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால ஸ்கூல் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லஞ்ச் பாக்ஸ் எடுத்துன்னு வந்தாலே, ஒரு பேக்கெட் வத்தல் எடுத்துன்னு வந்தாலே இதை தொட்டுட்டு சாப்பிட்ருவாங்க. அதனால் அவங்க வேலை முடிஞ்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாலு சரத்துக்கிட்ட ஓடும். ஆனால் நமக்கு இந்த வத்தல் சரியாக போடுறதுக்கு ஆள் கிடைக்காம நம்ம ரொம்பவே நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இருக்கிற ஏரியாவில் நம்ம நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டே சொல்லி வத்தல் வந்து பேக் பண்ணி கொடுக்க சொல்லி வா ரெகுலராக வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க போட்டு கொடுக்குற பேக்கிங் தான் இது. இது வந்து ஒரு லேடிஸ் தான் நமக்கு போட்டு தராங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறவங்க தான். பசங்களை காலைல ஸ்கூலுக்குலாம் அமுச்சிட்டு எனக்கு ரெகுலராக பார்த்திங்கன்னா இந்த வத்தல் வந்து பேக் பண்ணி தராங்க. எனக்கு இந்த மாதிரி வத்தல் கிடைக்காததுனால ரீசனாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் வத்தலும் நான் வாங்கி சேல் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா மூவிங் கொஞ்சம் கம்மி தான். நமக்கு அந்த வத்தல் தான் பார்த்திங்கன்னா பேக்கிங் நல்லாவே போகுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு வத்தல் பேக் பண்ணி கொடுக்குறவங்க இப்போ அவங்க ஒரு பத்து கடைக்கு வத்தல் ரெகுலராகவே பார்த்திங்கன்னா பேக் பண்ணி அவங்களே ஒரு ஸ்கூட்டி வச்சுருக்காங்க. அதில் எடுத்துகிட்டு போய் கடைக்கு போட்டுடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு பத்து சரத்துலேருந்து பதினஞ்சு சரம் வந்து கடைக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. அப்படி பார்த்திங்கன்னா கூட ஒரு பத்து சரம்னு பார்த்திங்கன்னா கூட ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆகுதுன்னு கூட வச்சுக்கோங்க. ரெகுலராகவே பத்து சரத்தில் தௌசண்ட் ருபீஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு செலவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு எண்ணெய் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் நான். செலவு கம்மியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் செலவுனே கூட பார்த்துக்கோங்க. கவர் பேக்கிங்கு, எண்ணெய், வத்தல், அவங்க செய்கிற வேலை எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு செலவுனா கூட நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு கிட்ட நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம லேடிஸ் தான் போடணும்னு இல்லை, ஜென்ஸும் போடலாம், இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்துமே போடலாம். இப்போதைக்கு நம்ம வீட்டில் இருந்து எதனா சுயதொழில் பண்ணணும்னா இந்த மாதிரி வத்தல் போடுற போடுறவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் டிமாண்டாக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம ஓனாக எடுத்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது நமக்கு நிறைய ப்ராஃபிட்டும் கிடைக்கும். நம்ம சிங்கிளாகவும் செய்யலாம், யாருடைய துணையும் இல்லாமல் இந்த பிஸ்னஸையும் செய்யலாம். இதுக்கெல்லாம் குறைந்த முதலீட்டிலே நம்ம நிறைய லாபத்தை பார்க்கலாம். இதுக்கு நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் தேவை. ஒன்று நம்ம பேக்கிங் பண்ணுறது, அந்த வத்தலை பொரிக்கிறது, நம்ம கடையை பார்த்து மளிகை கடையில் இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, இதுதான் நம்மளுடைய வேலை. இந்த மாதிரி வத்தல் ஐட்டத்திலே நமக்கு ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டிஸ்க்கு மேலேயே இருக்குது. நம்ம ரெகுலராகவே ஒரு நாளைக்கு ஒரு வத்தல்னு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேக்கிங் கூட போட்டுமே, பத்து சரம் கூட போட்டுமே, அப்போ ரெகுலராக நம்ம ரொட்டீனாக அந்த வத்தல் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வத்தல் போடவும் ஒரு வத்தல் காலியாகவும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெகுலராக பக்கத்தில் இருக்கிற பங்க் கடைங்களுக்கு நம்ம போட்டாலே நமக்கு இதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது யாருக்குன்னா ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகும். என்ன பிஸ்னஸ் பண்ணணும், என்ன சிறு தொழில் பண்ணணும்னு யோசிக்கிறத விட இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கே பார்த்திங்கன்னா இந்த ஐடியா டக்குன்னு தான் தோணுச்சு. ஏன்னா நம்ம க ரெகுலராக நம்ம கடைக்கு அவங்க அந்த அக்கா போடும்போது நம்ம சொல்லி தானே போட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பத்து கடைக்கு போடுறாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் ஒரு சிறு தொழில் பண்ணணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அதனால தான் இது ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்ட்டு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.